அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது வேல்மாறலில் திரைக்கடலை உடைத்து என்ற பாடல். இந்த பாடலில் உங்களுக்கு கடலளவு பிரச்சனை இருந்தால் கூட அந்த வேல் முருகப்பெருமானுடைய திருக்கை வேல் தீர்த்து வைக்கும் என்று வேலினுடைய வீரத்தன்மையை இந்த புகழ்ந்து கூறுகிறார். வீரத்தன்மை எப்படிப்பட்டது, முருகப்பெருமானுடைய திருக்கை வேலுடைய பலம் எப்படிப்பட்டது, இந்த கடலையே நிர்மூலமாக்க வல்லது, கடலில் போய் ஒளிந்து கொண்டால் கூட தவறு செய்துட்டு அந்த அசுரர்களை தூக்கி சாப்பிட வல்ல பெற்ற அந்த வேல் என்றதை அவர் தெளிவுபடுத்துகிறார். அவர் எப்படி போர் செய்தாரோ அதை அழகாக இந்த பாடலில் சொல்லுகிறார். இந்த பாடலை படித்துவிட்டு நான் உங்களுக்கு அதை உரைப்படுத்துகிறேன். திரைக்கடலை உடைத்த நிறை, திரைக்கடலை உடைத்த நிறை புனர்கடிது குடித்துடையும், திரைக்கடலை உடைத்த நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திற, உடைப்படைய அடைத்து திற நிறைத்து விளையாடு. திரைக்கடல்னா நல்ல நீரால் நிறைந்த கடல் ஃபுல்லாக அப்படியே இருக்குது. இந்த அலையில் அலைகள் வீசி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த வேல் விட்டார் பாருங்க, அப்படியே அந்த கடல் பிளந்துடுச்சு. ஒரு மரத்தை, பெரிய மரத்தை ஒரு கோடாலியால் போட்டு பிளந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி தர தெருகின்ற அளவுக்கு அந்த கடல் பிளந்து காணப்படுகிறது. இன்னும் கொஞ்ச நேரம் போய் பார்த்தா உடைப்பு எடுத்தது, அப்படியே வரி வரியாக உடைப்பு எடுத்தது. இந்த வயக்காட்டில் போய் பார்த்தீங்கன்னா வரப்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி பெருசு பெருசு பெருசாக அது அது வெறப்பு வெறப்பாக தெரியுது. எல்லாத்தையும் உடைப்பு எடுத்துருச்சு, பூமியில் உள்வாங்குற மாதிரி அப்படியே எல்லாம் நீர் எல்லாம் இல்லாத காணப்படுகின்ற சூழல் வந்துடுச்சு. ஒன்று ஒன்று தான் அப்படியே ஒரு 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 வரியாக உள்ளே போகுது. அந்த அளவுக்கு அதில் வெப்பத்தன்மை இருந்தது. அந்த வேலுடைய உடையும் அப்படின்றார். உடையும் உடைப்பெடுத்து ஓடும் நீரை அப்படியே ஒவ்வொன்றா வாழமாக பிளந்துக்குச்சு. அந்த பூமிக்குள்ளேயே போய் பிளந்து அதனுடைய அதில் இருக்கிற வெப்பத்தன்மையை உறிந்தது அப்படின்னு சொல்கிறார். அப்போது பூமியே பிளக்கின்ற பூமியினுடைய ஆழத்தையே இது போய் தொட்டது அப்படின்ற தன்மையை அவர் சொல்கிறார். அந்த அளவுக்கு வலிமையான வேல். உடைப்பு அடைய அடைத்து உடைப்பு முழுவதும் பல வகையான சிதறும்படி ஆங்காங்கே அணையிட்டது. அதான் சொன்னால வரப்பு வரப்பு வரப்பா பல்வேறு பெரிய பெரிய மரங்களை நாம் டன் கணக்கில் இருக்கிற மரங்களை போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒவ்வொரு பக்கமும் அப்படியே ஸோ காம்பவுண்ட் மாதிரி பெரிய பெரிய காம்பவுண்ட் மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி அந்த நீர் சுழற்சி உள்ளே நடைபெற்றது. கொஞ்ச நேரம் நடைபெற்றுனே இருக்கும்போது எல்லா நீரும் சுத்தமாக காணாது போயிடுச்சு, கடலே இல்லாத ஆயிடுச்சு, தரமட்டமாகிடுச்சு. அப்படியே வெறும் கடலே சுத்தமாக இல்லாத ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா இந்த முருகப்பெருமானுடைய திருக்கை வேல் அந்த கடலில் பாய்ந்து அந்த கடலுக்குள்ளே இருக்கின்ற நெருப்புத்தன்மை வெளிப்பட்டு அது மொத்தத்தையும் உறிஞ்சிடுச்சு. அப்போ முருகப்பெருமானுடைய வேல் என்பது சாதாரண வேல் அல்ல, அது வேகமுடைய வேல், வெற்றியுடைய வேல் என்று சொல்கிறார். அப்போது அந்த உதிரம் நிறைந்து விளையாடும். அப்போ வெறும் இப்போ கடலாக காட்சி இருந்தது, வெறும் நிலமாக காட்சி கொடுக்கிறது. அப்போ நிலமாக காட்சி கொடுத்தா இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா ரத்த பூமி ஆயிடுச்சு. உதிரம் நிறைந்து விளையாடும் வெற்றிடமாக இருந்த கடல் பரப்பில் அவுணர்களுடைய இரத்த ஆறு ஓடுது. நீருக்கு பதிலாக இரத்தத்தை நிரப்பிய குகன்வேல் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தவறு செய்தவர்கள் அசுரர்கள். அப்படி அசுரர்கள் தவறு செய்துவிட்டு யாரும் செல்ல முடியாத ஒரு இடத்திற்கு போய் ஒளிந்து கொண்டாலும் அல்லது நகரை அங்கே அமைத்து கொண்டாலும் கூட அந்த முருகப்பெருமானுடைய திருக்கைவேல் சும்மா விடாது. யாரெல்லாம் போயிட்டு தவறு செய்துட்டு எங்கெல்லாம் போய் ஒளிஞ்சிக்குவாங்க? சில பேர் வந்து இப்போ போய் பாருங்கள், தவறு செய்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? அமைச்சர் பின்னாடி இருப்பாங்க, இல்லை கலெக்டர் பின்னாடி இருப்பாங்க, எம்எல்ஏ பின்னாடி இருப்பாங்க. அப்படி எந்த ஒரு பெரிய ஆட்கள் பின்னாடி இருந்தாலும் அந்த வேல் நேர்மையான தன்மையில் அவர்களுடைய குணத்தன்மையை சூறையாடி வெற்றி பெறவை அப்படின்னு சொல்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.